சொல்லிருக்காரு. திமுக வந்து நம்மளை கண்டிப்பா ஜெயிக்க வைப்பாங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. திமுக விட்டு நம்ம போய் நீங்க சில பேர் சொல்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட போனா நம்மளுக்கு எழுபது சீட்டோ எண்பது சீட்டோ கொடுக்குறாங்கன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுருந்தா கூட அது வந்து வெற்றியை கண்டிப்பா தராது. திமுகவுடைய வெற்றியை வந்து கொஞ்சம் பாதிக்கும். ஆனா திமுக வந்து அதை சுதாரிச்சுட்டு அதை எப்படி சரி பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இதான் என் கருத்து அப்படின்னு சொல்லி சோனியா காந்திக்கு கார்கே கிட்ட சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து ராகுல் காந்தியில் டிஸ்கஸ் பண்ணல. திமுக கூட்டணி விரும்பலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ப சிதம்பரத்துக்கு இருக்கு. காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்க, திமுகவுக்கு எதுவுமே, திமுக வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யலை, நாங்கள் சொல்ற வேலை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ச- சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர்லேருந்து இப்ப இருக்கிற தமிழக காங்கிரஸ் தலைவர் வரல என்னென்ன ப- ப- பலன்கள் அடைஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் என்னென்ன பலன்கள் அடைஞ்சாங்க, எந்தெந்த மா